இந்த தூதுவளை கீரை நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது என்னன்னா, சளி பிடிக்கிறத வந்து போக்கக்கூடியது. ஒருத்தருக்கு நெஞ்சில் கபம் கட்டிட்டு கல்லு கல்லுன்னு இருமல் இருக்கு, குறிப்பாக குழந்தைகள் என்ன மருந்து கொடுத்தாலும் சளி குறையாமல் இருக்கிறது, அந்த மாதிரி ஒரு சளி இருமல் இருக்கிறவங்களுக்கு தூதுவளை கீரை வந்து ஒரு முக்கியமான ஒரு மூலிகை. அதை வந்து தூதுவளை சுரசமாக கொடுப்பாங்க, சாறு எடுத்து தேன் குழைச்சி சுரசம் பண்ணி கொடுப்பாங்க. அப்படியே நேரடியாக அந்த தூதுவளையை வந்து நல்ல சூப்பு மாதிரி ஜூ ஜூஸ் மாதிரி எடுத்து சாறாக நேராக கொடுக்கலாம், இல்லை கொதிக்க வச்சு கஷாயமாக போட்டு கொடுக்கலாம். தூதுவளையை வைத்து கொண்டு செய்யக்கூடிய பல சித்த மருந்துகள் நிறைய வந்து இந்த கப நோய்களுக்கு, சளி இருமல் நோய்களுக்கு கொடுக்கக்கூடும். இதையெல்லாம் தாண்டி தூதுவளைக்கு இருக்கக்கூடிய இன்னொரு மிக முக்கியமான பயன் என்ன அப்படின்னா, உடலின் வன்மையை கூட்டி ஆண்மை பெருக்கி கீரையாகவும் வந்து தூதுவளை கீரையை வந்து சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு தூதுவளை வந்து குழந்தைகளில் இருக்கக்கூடிய சளி இருமல்ல ஆரம்பித்து ரொம்ப வயோதிகத்தில் வரக்கூடிய ஒரு நரம்பு தளர்ச்சி, உடல் வன்மை குறைதல் வரைக்கும் பல நபர்களுக்கும் பயன்படக்கூடிய ஒரு கற்ப மூலிகை வந்து தூதுவளை கீரை. இந்த தூதுவளை கீரையினுடைய குடும்பமே, அது கீரை அதனுடைய இனத்தைச் சேர்ந்த அந்த குடும்பத்தில் உள்ள பல்வேறு தாவரங்களுமே வந்து ஒரு சாதாரண ஒரு உணவு கீரைகளாக மட்டும் இல்லாமல், ஒரு உணவு பயிர்களாக மட்டும் இல்லாமல் ஒரு மருத்துவ குணமுள்ள மூலிகைகளாக இருக்கிறது வந்து ரொம்ப ஒரு தனி சிறப்பான விஷயம். இதனுடைய இலை மட்டும் இல்லாமல் அதில் இருக்கக்கூடிய கனிகள், அதில் இருக்கக்கூடிய அந்த இலைத்தண்டு எல்லாமே வந்து இந்த கப நோய்களை போக்கக்கூடிய ஒரு முக்கியமான மூலிகை. ஆஸ்துமா நோயில் நுரையீரலில் சளி கட்டி கொண்டு ஒரு நோய் எதிர்ப்பாற்றல் குறைவுனால அடிக்கடி லோயர் ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன் வர்றப்ப, அப்புறம் சைனசிட்டிஸ் மாதிரி மூக்கடைத்து கொண்டு அதுக்கப்புறம் அதனுடைய தொடர்ச்சியாக நுரையீரலில் சளி எடுக்கிறப்ப எல்லாத்துக்கும் தூதுவளை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு